அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா அமாபாத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உம்மு சுலைம் மற்றும் அபூ தல்ஹா ரலி அல்லாஹு அன்ஹு இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒவ்வொரு பாகமாக நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதலாவது பாகத்தில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பெண் கேட்டு வந்த அந்த நிகழ்வை பற்றி முதலாம் பாகத்தில் நாம் தெரிந்து கொண்டோம். இரண்டாம் பாகமான இன்றைய தினம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கும் திருமணம் முடிந்து விட்டது. பெண் கேட்டு வந்து அவர்கள் அவர்கள் வந்து அவருடைய கொள்கையை உறுதியாக எடுத்து சொன்னதன் அடிப்படையில் திருமணம் முடிந்து விட்டது. இன்று இரண்டாம் பாகமான இன்றைய தினம் திருமணக்கு திருமணத்திற்கு பின்பு நடந்த நிகழ்வு பற்றி தெரிந்து கொள்வோம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்குமா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இருவருக்கும் திருமணம் முடிந்த பிறகு குழந்தை ஒன்று பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு உமைர் என்று பெயர் வைத்தார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியூரோ அல்லது போர்க்களத்திற்கோ ஏதோ ஒரு தேவைக்காக வெளியூர் பயணம் சென்றிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தன்னுடைய மகன் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மரணமடைந்து விடுகின்றார். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியூர் பயணத்தை முடித்து கொண்டு வீடு இல்லறம் திரும்புகிறார். தன்னுடைய மனைவியிடம் தன்னுடைய மகனை பற்றி நலம் விசாரிக்கிறார். மகன் என்ன பண்றான் அப்படின்னு விசாரிக்கிறார். அதற்கு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் வந்து மகன் நிம்மதி அடைந்து விட்டான், மகன் நிம்மதி அடைந்து விட்டான் என்று நான் நம்புகிறேன் என்பதை போன்று சொல்கிறார். ஏனென்றால் தன்னுடைய மகன் மரணித்து விட்டால் அந்த மையத்தை என்ன செஞ்சாங்க, வீட்டில் ஒரு மூலையோரம் வைத்து விட்டு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகைக்காக உணவு தயார் செய்தார்கள். உணவு தயார் செய்த பிறகு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் தன்னுடைய மகனை பற்றி நிம்மதி அடைந்து விட்டான், ஓய்வு அடைந்து விட்டான் என்பதை போன்று நான் நம்புகிறேன் என்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பதில் சொன்னார்கள். அவர்களும் அதை கேட்டுவிட்டு அன்று இரவு கணவனும் மனைவியும் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறார். அதாவது கணவனுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துகின்றார்கள், அதாவது இல்லறத்தில் ஈடுபட்டார்கள். ஏனென்றால் கணவன் வெளியூர் பயணம் செய்து போய் பல சிரமங்களையும் பல கஷ்டங்களையும் அனுபவித்துட்டு வந்திருப்பார். ஏன்னா பயணம் என்பதே பல சிரமத்தை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கும். பயணம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் தெரியும் எவ்வளவு சிரமம் என்று. பிடித்த உணவை உண்ண முடியாது, சரியான தண்ணீர் கிடைக்காது. அதனால பல சிக்கல் சிரமத்தை சந்திச்சுட்டு வந்த அந்த கணவரிடம் அவரை ஆசுவாசப்படுத்திவிட்டு அவர் மனதில் ஒரு ரிலாக்ஸை ஏற்படுத்தி விட்டு தான் மறுநாள் காலையில் குளித்துவிட்டு தொழுகைக்காக ரெடியாகும் பொழுதுதான் தன்னுடைய மகன் மரணித்த செய்தியை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கணவரிடம் தெரிவிக்கின்றார்கள். கணவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தொழுகையில் கலந்து கொண்டு, ஃபஜ்ர் தொழுகையில் கலந்து கொண்டு நடந்த சம்பவத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்றாங்க. யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இது போன்று என் மகன் மரணித்த ச-, சம்பவம், என் மனைவி வந்து வந்தவுடனே என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டாங்க, அதிகாலையில தான் சொன்னாங்க. பிறகு அந்த இல்லறத்தில் ஈடுபட்ட செய்தியிலும் சொன்னதன் காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்றிரவு உங்கள் இருவருக்கும் அல்லாஹ் அபிவிருத்தி செய்யக்கூடும், நான் நம்புகிறேன் என்பது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அன்சாரி தோழர் ஒருவர் கூறுகிறார், அபூ தல்ஹா ரலி அவர்களுக்கும் உம்மு சுலைம் ரலி அவர்களுக்கும் ஒன்பது குழந்தைகள் இருந்தார்கள். இந்த உமேர் மரணத்திற்கு பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, இன்று இரவு உங்கள் இருவருக்கும் அல்லாஹ் அபிவிருத்தி செய்யக்கூடும் என்று. அதற்கு பின்பாக ஒன்பது குழந்தைகள் அவர்களுக்கு இருந்தது என்றும் அவர்கள் அனைவரும் குர்ஆனை மனனம் செய்து ஓதக்கூடியவர்களாக இருந்தார் என்று அந்த தோழர் அந்த ஹதீஸில் நான் பதிவு செய்கிறார். இந்த செய்தி புகாரில ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்று என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதே செய்தி முஸ்லிமில் நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதே சம்பவம் அக்கூடுதலாக சில விஷயங்கள் வருது. அது என்னவென்றால், தன்னுடைய மகன் மரணித்த அந்த விஷயத்தை உம்மு சுலைம் தன்னுடைய உறவினர்கிட்டலாம் சொல்றாங்க. அதாவது, என்னுடைய கணவன் திரும்பி வந்த உடனேயே இந்த குழந்தையை மரணித்த செய்தியை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, எனக்கு முன்பாக நீங்கள் என்னுடைய கணவரிடம் நீங்கள் தெரிவிக்க கூடாது என்று அதை சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அதற்கு பின்பாகத்தான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அதிகாலையில் சொல்றாங்க. உதாரணம் சொல்லி சொல்றாங்க, மக்கள் எல்லாம் ஒருத்தர் அமானி அமானிதமா ஒரு பொருளை கொடுக்குறாங்க, அது திருப்பி கேட்டு நம்ம ஒப்படைக்கணுமா இல்லையா என்று கேட்கறாங்க. அபூ தல்ஹா ஆமா கரெக்டு தான், நம்ம திருப்பி ஒப்படைக்க வேண்டும் அல்லவா, அதே தான் நம்முடைய மகனுடைய நிலைமையும், மகன் மரணித்து விட்டான் என்று அந்த செய்தியை அப்பொழுதுதான் சொல்கின்றார்கள். இது வந்து முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி. இப்ப நம்ம இந்த விஷயத்துல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, கணவன் வெளியூர் பயணம் செஞ்சுட்டு வர்றாரு, வரும் பொழுது சில விஷயங்களை மறைக்கலாமா? மறைச்சிட்டாங்க தானே, மறைச்சிட்டு காலையில தானே சொல்றாங்க, அதை ஓய்வு பெற்று விட்டுருக்கான்னு ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சுட்டாங்க. அவர் தூங்கிட்டு இருக்காரு, ஏதோ நினைச்சிட்டாரு அவரு. அப்ப இது போன்று சில செய்திகளை கணவன் மனைவியிடமோ மனைவி கணவனிடமோ மறைக்கலாமா என்று கேட்டால் சில செய்திகளை மறைக்கலாம், அனைத்தும் மறைத்து விடக்கூடாது. சில செய்திகளை மறைக்கலாம். மறைக்கலாம் என்பது வந்து தாமதப்படுத்தலாம். உதாரணமாக கணவனோ வெளி வெளியூர் வியாபாரத்துக்கு போயிட்டு வர்றாரு, பல சிரமம், பல சிக்கல், லாபம் நஷ்டம் அனைத்தும் பார்த்துட்டு தான் வீட்டுக்கு வருவாரு. அப்ப அந்த கணவனை பற்றி கணவனுடைய உறவினர்கள் கூட அந்த மனைவியிடம் சில வார்த்தைகள் சொல்லி திட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு ஒரு வரதட்சணை திருமணத்திற்கே அந்த கணவன் கலந்து கொள்ளாம இருக்கிறாரு. உறவினர் கல்யாணத்துக்கு கூப்பிடுறாரு. அந்த கல்யாணம் வந்து வரதட்சணை அடிப்படையில மார்க்கத்திற்கு காட்டி தந்த மாற்றமாக மிக பிரம்மாண்டமான செலவு செய்த ஆடம்பர திருமணம். இது போன்று அந்த அந்த திருமணத்துக்கு கணவன் கலந்து கொள்ளாம இருக்கிறார். இப்ப கணவனோட உறவினரே மனைவி மனைவியிடம் கொஞ்சம் பேசக்கூடாத வார்த்தை சொல்லி திட்டி விட்டாங்க கணவரை. இப்ப கணவர் வெளியூர் போயிட்டு வர்றாரு. இது நம்ம சொல்லணுமானா சொல்ல வேண்டியது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அது சொன்னோம்னா அவருக்கு ஒரு மன வருத்தம் ஏற்படும். சொல்றதா இருந்தா சொல்லலாம். எப்ப சில சில நேரம் தாமதப்படுத்தி விட்டு, சில மணி நேரம் தாமதப்படுத்தி விட்டு, ஏன்னா அவர் வந்த உடனேயே அந்த வார்த்தையை சொல்லாமல், ஏன்னா சிரமப்படுத்த வந்திருப்பாங்க, லாபமோ நஷ்டமோ பல சிக்கலை சந்தித்து தான் வந்திருப்பாங்க. வந்த உடனே இந்த செய்தியை சொல்லாமல் தாமதப்படுத்தலாம். அவரை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி விட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன பிறகு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்தாங்க, இவ்வாறு சொன்னாங்கன்னு சொல்லலாம், தப்பு இல்லை தாமதப்படுத்தி சொல்லுவது. அல்லது சொன்னால் ரொம்ப மன நோகுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாரு, அதனால வந்து இந்த செய்தி நம்ம சொல்லாமே விட்டுறலாம் அப்படின்னு கூட அவங்க முடிவு பண்ணி, ஏன்னாட்டா அவங்க மார்க்கம் தெரியாம பேசுறாங்க, இன்ஷால்லா வரக்கூடிய நாட்கள் அவங்க புரிஞ்சுக்குவாங்க, இதே நம்ம கணவர்கிட்ட சொல்லி அவரு மன வருத்தம் ஏற்படும் சொல்லி போட்டு சில விஷயங்களை மறைச்சிடலாம். அதே மாதிரி கணவர் வெளியூர் வெளியூர் வியாபாரத்துக்கு போறாரு அல்லவா, அதுல லாபமும் நஷ்டமும் அடைஞ்சிச்சு, ஒரு குறிப்பிட்ட தொகை மிஸ்ஸிங் ஆயிடுச்சுன்னு வைங்க. இப்ப மனைவி பல டென்ஷன் இருப்பாங்க, குழந்தைய பராமரிக்கிறது, வீட்டை பராமரிக்கணும், குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், பல டென்ஷன் இருப்பாங்க. அப்ப நம்ம பயணம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனேயே அந்த நட்டத்தை சொன்னோம்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க மனைவி. நம்ம கணவர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாரு, இப்படி ஒரு நஷ்டம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்ப சில விஷயத்தை என்ன செய்யலாம், வந்த உடனே மனைவிட்ட சொல்லாம தாமதப்படுத்தி பிறகு நம்ம அந்த விஷயம் சொல்லிக்கலாம். அல்லது சொன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, மன வருத்தம் ஏற்படுவாங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயத்துல என்ன செய்யலாம், சொல்லாமே அப்படி விட்டுறலாம். என்ன சொன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க என்ற அடிப்படையில். அதற்காக பாரதூரமான கணவனோ மனைவியோ ஒரு பாரதூரமான ஒரு தவறை செய்யறாங்க. ஒரு அந்நிய பெண்ணிடம் ஒரு கணவன் வந்து சேட் செய்யறாரு, மெசேஜ் அனுப்புறாரு. அதே மாதிரி அந்நிய ஆணிடம் ஒரு பெண் வந்து மெசேஜ் அனுப்புறாங்க. இதெல்லாம் வந்து மார்க் அடிப்படையிலே செய்யவே கூடாது. இது கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய துரோ துரோகம், கணவன் மனைவிக்கு செய்யக்கூடிய துரோகம், மனைவி கணவனுக்கு செய்யக்கூடிய துரோகம். இது செய்யவே கூடாது. அப்ப இது போன்று மார்க்கம் தடுத்து செய்யலாம் செஞ்சுட்டு என் மனைவிட்ட சொன்னா மனைவி கஷ்டப்படுத்துவாங்க, சங்கடப்படுவாங்க. அல்லது மனைவி கணவன்கிட்ட மனசு என் கணவன்கிட்ட சொல்லக்கூடாது, சொன்ன மனசு சங்கடப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி மார்க்கம் தடுத்த விஷயத்தை செஞ்சுட்டு வாழ்க்கையில தொடர்ச்சியா செஞ்சுட்டு இதை மறைக்கிறதல்ல. இதெல்லாம் வந்து மனைவி வந்து பாக்குறாங்களா பார்க்கலையோ, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இது போன்ற தவறான பெண்களிடம் தொடர்பு கொள்வது, மெசேஜ் அனுப்புவது, கணவனுக்கு தெரியும் மனைவிக்கு தெரியுமா, இதெல்லாம் வந்து மனைவிக்கு தெரியுதோ இல்லையோ அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகையால் சில விஷயங்களை ஒரு நல்ல ஒரு சரியான காரணத்தின் அடிப்படை நம்ம என்ன செய்யலாம், மனைவியிடமிருந்து சில விஷயங்களை நம்ம மறைத்துக் கொள்ளலாம். அது ஒன்றும் தவறும் இல்லை. அவரோட நலனை நாடி எந்த பாதிப்பும் வரப்போறதில்லை. சொன்னா சங்கடப்படுவாங்க. அந்த அந்த அடிப்படையில் இது போன்று நம்ம காரியத்தை செய்து கொள்ளலாம். ஆகையால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்ப இந்த இரண்டாம் பாகத்தில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் உமேர் மரணித்த செய்தியை குறித்து இரண்டாம் பாகத்தில் இன்றைய தினம் தெரிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் மூன்றாம் பாகத்தில் அந்த மகனுடைய ஜனாசாவை யார் வந்து தொலை வைத்தார்கள், அந்த ஜனாசா தொழுகையில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள் என்பதை மூன்றாவது பாகத்தில் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அதனுடன் மூன்றாம் பாகத்துடனேயே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கு அனஸ் என்ற அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அனஸ் என்ற ஒரு மகன் இருந்தான். முதல் கணவனுக்கு பிறந்த அந்த மகன், அந்த மகனுடைய நிலைமை என்ன, அந்த மகனுடைய விஷயத்தில் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது பாகத்தை நாம் தெரிந்து கொள்வோம். வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.